இன்றைய வேத வசனம் ஏசாயா 44 இறை வார்த்தைகள் 2. உன்னை படைத்தவரும் கருப்பையில் உன்னை உருவாக்கியவரும் உனக்கு உதவி செய்பவருமாகிய ஆண்டவர் கூறுவதை கேள். என் ஊழியன் யாக்கோபே, நான் தேர்ந்து கொண்ட யெசுரூன், அஞ்சாதே. ஆம் பிரியமானவர்களே, நாம் ஒவ்வொருவரையும் படைத்தவர், நம்மை கருப்பையில் உருவாக்கியவர், நமக்கு இந்த நாள் வரை உதவி செய்கிறவர் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. நம்மளோடு கூட இருக்கிறவர் பெரியவர். அவர்தான் சொல்றார், என் ஊழியன் யாக்கோபே, நான் தேர்ந்து கொண்ட யெசுரூன், அஞ்சாதேன்னு சொல்றார். நான் ஒவ்வொருவரையும் அவருடைய ஊழியராக தெரிந்து கொண்டிருக்கிறார். நம்ம ஒவ்வொருவரையும் அவருடைய ஊழியனாக தெரிந்து கொண்டிருக்கிறார். அதனால தான் நம்ம ஒவ்வொருவரும் ஒவ்வொரு ஊழியம் செய்கிறோம் பிரியமானவர்களே. நம்மளுக்கே தெரியாதபடிக்கு ஒவ்வொரு ஊழியம் செய்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, நம் குடும்பத்தை தாங்குவது ஒரு ஊழியம், பிறருக்கு உதவி செய்வது ஒரு ஊழியம் அப்படின்னு சொல்லி நிறைய ஊழியங்கள் நம்மளுக்கு தெரியாமலே நம்ம ஆண்டவருடைய ஊழியத்தை நம்ம செய்கிறோம். அதனால தான் நம்ம ஒவ்வொருவரையும் பார்த்து யெசுரூன் அஞ்சாதே அப்படின்னு சொல்கிறார். நம்ம ஒவ்வொருவரையும் தான் அஞ்சாதே, பயப்படாதே, கலங்காதே, நீ எந்த நிலையில் இருக்கிறேனோ ஆண்டவருக்கு தெரியும், நீ ஏன் கவலைப்பட்டு கவலைப்பட்டு உன்னையே ஒடுக்கி கொண்டே இருக்கிற அப்படின்னும் ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் பார்த்து தான் பிரியமானவர்களே கேட்கிறார். அவர்தான் நமக்கு ஆறுதல் தரக்கூடியவர். இந்த உலகம் ஒரு மாயை போல மறைந்து விடும். ஒரு நொடி பொழுதுல எல்லாமே மறைந்து விடும். ஆனா அவர் நம்மளோடு கூட இருக்கும் பொழுது அவர் நம்மளை பார்த்து ஒவ்வொரு நாளும் சொல்லுவார் பிரியமானவர்களே. நாம் அவரோடு கூட இணைந்து வாழும் பொழுது அதை நாம் அறிய முடியும். ஒவ்வொரு நாளும் நம்மளை நடத்துகிறார். ஒவ்வொரு நாளும் நமக்கு உதவி செய்து வருகிறார். அவருடைய உதவியால தான் நம்ம இந்த நாள் வரைக்கும் பிழைத்திருக்கிறோம். இல்லைன்னா பாருங்க, எவ்வளவு இயற்கை சீற்றங்கள், எவ்வளவு கொள்ளை நோய்கள், அதுல இருந்துலாம் நம்மளை எப்படி பாதுகாத்திருக்காரு பாருங்களேன். நம்ம ஒவ்வொருவரையும் பாதுகாக்கிறவராக இருக்கிறார் பிரியமானவர்களே. தீங்கு வருகின்ற நாட்கள் எல்லாம் நம்மளுடைய கூடாரங்களை மறைத்து அவர் நம்மளை பாதுகாத்து அவருடைய செட்டையின் கீழ் நம்மளை வைத்து பாதுகாக்கிறவராய் இருக்கிறார் பிரியமானவர்களே. அவருக்கு நம்ம அஞ்சி கலங்கி தவிப்பது அவருக்கு பிடிக்கலை. அவர் நினைக்கிறாரு, அதனால தான் அஞ்சாதேன்னு சொல்றாரு. அவருடைய பிள்ளைகள் எப்படி இருக்கணும், கம்பீரத்தோடு இருக்கணும்னு நினைக்கிறாரு.
ஆம் பிரியமானவர்களே, நீங்க என்ன கவலையா இருந்தாலும் அவரிடத்துல ஒப்பு கொடுங்க. அவர் அந்த கவலைகளை எல்லாம் மாற்றுவார், உங்களுடைய துக்கங்களை எல்லாம் மாற்றுவார். ஏனென்றால் அவர் உங்களை கருப்பையிலே தாங்கியுள்ளார். அவர்தான் நம்மளை உருவாக்கியவர், அவர்தான் நமக்கு உதவி செய்பவர். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவர் நம்மளை ஒவ்வொரு நாளும் பாதுகாக்கிறவர். அவர் ஒரு நாளும் கண் அயர்வதும் இல்லை, உறங்குவதும் இல்லை. பிரியமானவர்களே, அவர் நம்மளை விட்டு ஒரு நாளும் விலக மாட்டார். நம்மளை விட்டு கொடுக்காதவர். ஜெபிப்போமா பிரியமானவர்களே? அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளை தந்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களை படைத்து உருவாக்கிய எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த நாள் நீர் கொடுத்த நாள். ஒவ்வொரு நாளும் எங்களை அஞ்சாதே கலங்காதே என்று எங்களை திடப்படுத்துகிற எங்களுடைய தெய்வம் நீர் ஒருவரே ராஜா. அதற்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. தாய் மறந்தாலும் நான் உன்னை மறவேன், தந்தை கைவிட்டாலும் நான் உன்னை கைவிடேன் என்று சொன்னீரே. அதே போல எத்தனை பிள்ளைகள் அப்பா உடைந்த உள்ளத்தோடு அப்பா கலங்கி போய் தவித்து போய் எத்தனை உள்ளங்கள் இருக்கிறார்கள் ஐயா. ஒவ்வொரு உள்ளங்களையும் தொடுங்கப்பா. உம்முடைய அன்பினால், உம்முடைய அரவணைப்பினால் ஒவ்வொரு உள்ளங்களையும் தொடுவதற்காக, அவர்கள் அஞ்சுவதற்குரிய காரியங்களை அவர்களிடமிருந்து அகற்றி போடுவதற்காக என் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.